வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்துக்கு தடை, இன்னொரு பக்கம் Parasakthi படக்குழுவோட பிரதமர் modi பொங்கல் விழா கொண்டாடுறாரு. இந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
ரொம்ப புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம்தான் அது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸில் வந்து விஜய்ன்ற கேரக்டர் வந்ததுக்கு பிறகு இந்த பைப்போலார் பாலிடிக்ஸில் ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ விஜயை மையமாக வச்சு பல விஷயங்கள் நடக்குது. விஜய் ஒரு ஆப்ஷனாக இருக்கார். இந்த ரெண்டு கட்சிகள்கிட்டையும் இடம் கிடைக்காதவங்க, இல்லை ரெண்டு கட்சிகள்கிட்டையும் இடத்த அதிகம் வாங்குறதுக்காக ஒரு விஷயங்களை ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து விஜய் ஒரு ஆப்ஷனாக இருக்கார்.
முயற்சி பண்றாங்க.
காங்கிரஸ் வந்து திமுக அதிக இடங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்குது. அதிகாரத்தில் பங்கு அப்படின்னா வந்து சரி நம்ம வந்து தவெக கிட்ட போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி ஜனநாயகனுக்கு அது அந்த பிரச்சனைகளுக்காக தவெக விஜய்க்காக குரல் கொடுக்குற ஒரு விஷயங்கள்லாம் அவங்க கொண்டுறாங்க. அதில் வந்து தவெகவோட கூட்டணிக்கு போகணுன்னே சில பேர் சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. இது வந்து திமுகவுக்கு கொடுக்குற ஒரு பிரச்சனை. அவங்களுக்கு வந்து இடத்த அதிகமாக கேட்குறது, அதாவது பவர் ஷேரிங் அப்படின்ற விஷயங்களுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருந்த கூட்டணியில் ஒரு தெளிந்த குளத்தில் ஒரு கல் வீசின மாதிரி ஆகிப்போச்சு, கலங்கி போய் இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. இப்போ இதுக்கெல்லாம் உச்சகட்டமாக ராகுல் காந்தியே ஜனநாயகனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு ஏதோ தமிழ் கலாச்சாரமே பாதிக்கப்பட்டதாக ஒரு புலம்புறாரு. ஆக்சுவலாக ஜனநாயகனுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு படம் வந்து கருத்து சுதந்திரம் அது தடுக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி ஏதாவது கூட சொன்னாலும் பரவாயில்ல. அவர் modi யை வந்து தாக்குறார், modi தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாதுன்றாரு. ஐஎன்பி மினிஸ்டர்னு முருகனை அவங்க தான் வந்து இது காரணம், ஜனநாயகனுக்கு விஷயம் இது காரணம்னு அதெல்லாம் சொல்கிறார். இப்படி இருக்கும்போது திமுகவுக்கு ரொம்ப சங்கடமான ஏரியாவில் தான் அவங்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து வெளிப்படையாக காங்கிரஸ் மாதிரி இவங்க திமுக தரப்பில் பேசுகிறது ரொம்ப ரேரு. அதுவும் ஐ. பெரியசாமி மட்டும்தான் பேசினார், பவர் ஷேரிங்லாம் கிடையாதுங்க, அவங்க நேரு சொன்னார் அவங்க பேசிகிட்டே இருக்கட்டும் அப்படின்னாரு. பவர் ஷேரிங் என்றைக்குமே வந்து ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டார்ன்றது தான் அடிப்படையான விஷயம். ஏன் ஃபார் that matter
தமிழ்நாட்டுல அந்த அனுபவமே கிடையாது, கிட்டத்தட்ட ஒத்துக்கல.
ஏடிஎம்கே ஒத்துக்காது. இப்போ பாஜக கேட்குறாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சின்றாங்க. ஏடிஎம்கே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் ரெண்டு கட்சியுமே அதை ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்ஃபேக்ட் வந்து ஸ்டாலின் ஒருபடி மேலே போயிட்டு அவர் ரொம்ப இது மாதிரி வேண்டியவங்களுக்குலாம் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா காலத்தில் அவரும் ஒத்துக்கலை இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி இந்த விஷயங்கள், என்னுடைய காலத்தில் நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன், நான் எதிர்கட்சியில் கூட உட்காரத்துக்கு ரெடியாக இருக்கேன், ஒன்றும் கவலை இல்லைன்ற மாதிரி பேசுகிறாராம் அவர். அதனால் இந்த பவர் ஷேரிங் அவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுக தனித்தே மெஜாரிட்டி வந்தாலும் ஆந்திரா மாடலில் பவர் ஷேரிங் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பாஜகவும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏடிஎம் கேட்டார் நீங்கள் தனித்து வரலாம், ஆந்திரா மாடலில் பவர் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த கதையை வேணான்னு ஸ்டாலின் சொல்கிறார்.
ஆனா பவர் ஷேர் பண்ணிக்கணும்.
ஷார்ட்டேஜ் ஆகி ஒரு இழுபறி நிலைமை வரும்போது நீங்கள் கேட்டால் அது ஒரு சேர்த்துக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
கேட்டா கூட
நீ தனித்தே மெஜாரிட்டி வந்த பிறகு நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன் modi கொடுக்கலையா, modi மெஜாரிட்டி வந்த போது கூட கொடுத்தாரே, சென்ட்ரலில் கொடுத்தாரே அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் அங்கே கொடுத்துட்டு போகிறாரு, நாங்கள் கொடுக்க மாட்டோன்றது திமுக அதிமுக 2 பேரும் ஸ்டாண்டாக இருக்குது.
இவங்க ஸ்டாண்டு.
அதனால் பவர் ஷேரிங் இல்லைன்னு என்னைக்கு சொன்னாங்களோ அதுக்கு அடுத்த நாள் ராகுல் காந்தி ட்வீட் போட்டார், ஜனநாயகனுக்கு ஆதரவோடு ட்வீட் போட்டார்.
ம். ம்.
பவர் ஷேரிங் முதல் நாள் இல்லைன்றாங்க டிஎம்கே, காங்கிரஸ் மேல் எடுத்து கன்வே பண்ணுறாங்க. அடுத்த நாளே ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போடுறார். இப்போது வந்து கூடலூரில் வந்து அரசியலே பேசாத போயிட்டார் அவர், ஒன்றுமே பேசவே இல்லை, யார்ட்டையும் ரிப்போர்ட்டர்ஸே பார்த்தாரா இல்லையான்னு தெரியல, போயிட்டார் அவர் பாட்டுக்கு.
பேச பேசலாம். பார்க்கலாம்.
ஸோ அவங்க வந்து ஒரு க்ளோஸாக கையை மூடி வச்சுட்டு ஒரு ஆட்டத்தை விளையாடுறாங்க.
ம். ம்.
இந்த மாட்டை விலக்கி வைக்கும்போது துணியை போட்டு கையில் மூடிட்டு விலையை பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs> ஆ, ஆ.
தாவேக்காவுக்கு போவீங்களான்னு பல பேர் என்ன சொல்கிறாங்க, சில எம்எல்ஏ கிட்ட நான் பேசும்போது காங்கிரஸ் எம்எல்ஏ கிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் இதெல்லாம் காங்கிரஸ் சார் சகஜம் சார், அல்டிமேட்டாக திமுகவோட தான் சார் நாங்கள் போவோம். நான் சொன்னேன், இவ்வளோலாம் நீங்கள் பண்ணிட்டு திமுகவோட போனீங்கன்னா திமுக உங்களுக்கு வேலை செய்வாங்கன்னு கேட்டால், அதெல்லாம் கடைசி நேரத்தில் வேலை செய்வாங்க சார், வின் பண்ணணும்னா வேலை செய்வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் நாங்கள்லாம் எம்எல்ஏக்களை பொறுத்த மட்டும் இப்போ பதவியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்எல்ஏ இதுக்கு ட்ரை பண்ணுறாங்க இருக்காங்கல்ல, அடுத்தது ட்ரை பண்ணுறாங்க, அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, திமுகவோட போகிறது தான் பெட்டரு, 3 எலெக்ஷன் நாங்கள் வெற்றியை பார்த்துட்டு இருக்கோம்.
ம். பட் ம்.
ரெண்டாவது எந்த அடிப்படையில் நாங்கள் தாவே கிட்ட போவோம், ஏன் போகணும், எதுக்காக போகணும்?
விஜய் தன்னை எந்த இடத்துலயுமே ப்ரூஃப் பண்ணவே இல்ல. இன்னொன்னு கட்சியும் ப்ராப்பரா ரன் பண்ணல. அவங்கள நம்புறது கஷ்டம் தானே அது.
இல்லை அவருக்கு என்ன ஓட்டு இருக்குது என்ன எதுன்னே ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
ஓட்டு இருக்கலாம் இல்லாதையும் போகலாம், சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் என்ன பாயிண்ட்னா, திமுக கூட்டணி நேஷனல் லெவலில் 22 எம்பிக்கள் வச்சுருக்காங்க. அவங்க காங்கிரஸோடு இணைஞ்சு பார்லிமெண்ட்டை வேலை செய்கிறாங்க.
பாருங்க.
திமுக ஒரு முக்கியமான கான்ஸ்டியூவெண்ட்டாக இருக்காங்க, பங்குதாரராக இருக்காங்க இந்தியா கூட்டணியில். அவங்க வெளியில் வந்தாங்க, அவங்களுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனைனா அது இந்தியா கூட்டணியோட எதிர்காலத்தையும் ஸ்பாயில் பண்ணும்.
ஸ்பாயில் பண்ணும்.
அதனால் அது அந்த நிலைமைக்கு வந்து காங்கிரஸ் போகாதுன்றது ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லை, எந்த அடிப்படையில் இந்தியா கூட்டணி கட்டமைச்சிருக்கு, ஆன்டி bjp ஆன்டி modi அந்த லைனில் தான் கட்டமைச்சிருக்கு ஆக்சுவலாக.
ம்.
அப்போது எதிர்க்க இருக்கிற Vijay anti Modi anti BJP பண்ணுறாரா?
ம்ஹ்ம்.
அவ்வளோ தீவிரமாக பண்ணல. கடந்த ஒரு மாதமாக அவர் bjp பற்றியே பேச மாட்டேங்கிறார், பயப்படுறார்.
ம்.
இந்த கிறிஸ்துவரெல்லாம் நாடு முழுக்க தாக்கப்பட்ட போது கூட வாய முடியும் தான் பேசாமல் தான் இருந்தார்.
ம்ஹ்ம்.
திருப்பரங்குன்றம் விஷயத்துலையும் இன்னும் பேசாமல் தான் இருக்கார், வாய முடியும் தான் இருக்கார். ஆனால் மதவாத அரசியல் அவர் கண்டிக்கவே இல்லை.
ம்.
ஸோ அது மாதிரிலாம் இருக்கிறப்போ எந்த அடிப்படையில் வந்து பாண்டிச்சேரியில் போனார், புதுச்சேரியில் bjp கவர்மெண்ட்டை வந்து ஒன்றும் கண்டிக்காத பாராட்டிட்டு வந்தார். அந்த இவரை ரங்கசாமியை பாராட்டிட்டு வந்தார்.
ரங்கசாமியா?
ஸோ அந்த மாதிரி வந்து bjp யை பற்றி அடக்கி வாசிக்கிறார். அவருடைய பாயிண்ட் என்னவாக இருந்திருக்குன்னா, ஜனநாயகனுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க bjp ன்னு அடக்கி வாசித்தார். அவர் எதிர்பார்த்தபடியே பிரச்சனை கொடுத்துட்டாங்க. இவர் கோர்ட்டுக்கு போகாத இருந்தாலும் ரிவைசிங் கமிட்டி நேரம் பார்த்துட்டு அவனும் கொடுத்துருப்பான்.
ம்ஹ்ம்.
இவர் கோர்ட்டுக்கு போய் அது இன்னும் பிரச்சனையை பெருசாக்கிட்டார்.
ம். ம்.
இப்போ அது சுப்ரீம் கோர்ட் வரையும் போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ இதுக்கு யார் காரணம்? ஐஎன்பி மினிஸ்டர் முருகன் தான் காரணமா? அவர் தான் சொன்னாரா? இல்லை பாஜக தான் காரணமா?
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே வந்து பாலிடிக்ஸ் தானே சார்.
ம்.
இப்போ விஜய் அரசியலில் இல்லை வச்சுக்கோங்களேன், நம்ம இதை பற்றி நினைக்க மாட்டோம்.
ம். ம்.
பட் அரசியலில் இருக்கார், வரப்போகிற எலெக்ஷனில் முக்கியமான பிளேயராக வந்துருவாருன்னு ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்குது.
ஆமா.
அப்போது பாஜக ஒரு பாலிடிக்ஸ் விளையாடுது. பாஜக என்ன பாலிடிக்ஸ் விளையாட முடியும் மேக்சிமம்? அது விஜய் வந்து திமுகவோட ஓட்டை எவ்வளோ பிரிக்க முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
அப்போ எந்த இடத்துல அவர் பிரிப்பார்? விஜய் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பார், அதிமுக போகிறத கொஞ்சம் பிரிப்பார்.
திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அது மைனாரிட்டியோ பாஜக பிடிக்காதவங்க ஓட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த ஓட்டை திமுக தானே வாங்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த ஓட்டை எப்படி விஜய்க்கு தள்ளி விடணும் அப்படின்னா, பாஜக வந்து விஜயை ரொம்ப ஹார்ஷாக ட்ரீட் பண்ணுறாங்க, ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணால், ஐயோ பாவம்பா பாஜக என்ன பாடுபடுத்துகிறாங்கப்பா விஜய், திமுக கூட வந்து பாருங்கள், திமுக Parasakthi க்கு எப்படியோ கொடுத்துட்டாங்க, ஜனநாயகனை பாடுபடுத்துகிறாங்க, சிபிஐ என்கொயரின்னு போட்டு டெல்லியில் போட்டு படாத பாடுபடுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பாஜகவுக்கும் விஜய்க்கும் தான் பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிளப்பி திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டை வந்து திசை திருப்பத்துக்கான ஒரு முயற்சியில் இறங்கிட்டா பாஜக அப்படின்ற கேள்வி நம்பர் 1 இருக்குது ஆக்சுவலாக.
ஹராஸ் பண்ண. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவர் சிபிஐ என்கொயரிக்கு கூப்பிட்டு நீ எப்படியாவது எங்கள் ஒரு கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்களா?
வரணும். ம்.
இது வந்து கடைசி
ம். சார் அந்த பாயிண்ட் தான் கொஸ்டின் ஆகுது. இன்னைக்கு பேசின தமிழிசையும் சரி, அண்ணாமலையும் சரி, அவர் திமுக வீழ்த்தணும்னு நினைச்சா இந்த கூட்டணிக்கு வர்றதுதான் நல்லதுன்ட்டு ஒரு விஷயத்த தொடர்ந்து கன்வே பண்ணிட்டே இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து அதை சொல்லிகிட்டே தானே சார் இருக்காங்க.
ம். ம்.
அவரும் எல்லாருமே நயினார் எல்லாருமே அதானே சொல்கிறாங்க. பாஜகவுடைய குரல் என்னவா இருக்குது, திமுக வீழ்த்தணுன்ற விஜய் வந்து எங்களோட சேர்ந்தாதான் பெட்டர்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அவங்க அந்த டிமாண்டுக்காக ப்ரெஷர் கொடுக்குறாங்க, கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்ப அந்த டிமாண்டுக்காக தான் பிரஷர் குடுக்குறாங்களா? ம்.
இப்போ சிபிஐ என்கொயரியில் விஜய் எதிர்பார்க்கறது என்ன?
ம்.
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அவர் சொல்கிற சதின்ற விஷயத்தை சிபிஐ ஒத்துக்கணும், திமுக மேலே பழிய போடணும், திமுகவுக்கு டேமேஜ் பண்ணணும் பேரை, செந்தில் பாலாஜியை விசாரணை கூப்பிடணும்.
ஒத்துக்கணும். ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் வந்து பாஜக ஒத்துக்கிறது அல்லது சிபிஐ மூலமாக பாஜக ஒத்துக்க வைக்குது அப்படின்னா, பாஜக சிபிஐ மூலமாக ஒத்துக்க வைக்குதுன்னா அப்போ வந்து அப்போ நாங்கள் சொல்கிறபடி கேளுங்க, அப்போ நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்க, இல்லை வந்து நீங்கள் திமுக மட்டுமே அட்டாக் பண்ணுங்கள், எங்களெல்லாம் அட்டாக் பண்ணாதீங்க, அதிமுகலேருந்து நீங்கள் அதிமுக ஓட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, அதிமுக ஆட்களெல்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க, உங்கள் கட்சியில் செங்கோட்டையன் மாதிரி நிறைய பேர்லாம் சேர்க்காதீங்க, ஏன்னா அதிமுக ஆதரவு ஓட்டு நீங்கள் எடுத்துன்னு போயிடுவீங்க அப்புறம், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் திமுகவை அட்டாக் பண்ணுங்கள், நீங்கள் நாங்களும் உங்களுக்கு எதிராக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறோம், அப்போ உங்களுக்கு திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டு நீங்கள் வாங்கலாம், அது மாதிரி நீங்கள் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஒத்துக்கோங்க, எங்களை எதுவும் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம். அதான். சரி. ம். ம்.
ஆனால் வந்து கூட்டணிக்கு சேர்றதுன்றது கடைசியான ஒரு முடிவாக தான் இருக்கும். ஏன்னா இவர் கூட்டணிக்கு போனார்னா அந்த அந்த கெமிஸ்ட்ரி அங்கே ஒர்க் அவுட் ஆகுமா தெரியாது.
ம். ஒர்க் அவுட் ஆகும். ஓகே.
அதிமுக பாஜக தவெக கூட்டணி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா தெரியாது பார்க்கறதுக்கு.
திமுக சொன்ன ஸ்டேட்மெண்ட் ப்ரூஃப் ஆயிரும். உண்மையாயிடும் அப்படின்னு.
அது பாஜக பி டீம்ன்றது ப்ரூவ் ஆகிடும் ஆக்சுவலாக.
சொன்னா ப்ரூவ் ஆயிடும்.
அதனால் அது மாதிரி போகிறா இல்லையான்றது தெரியாது. ஸோ இந்த சூழலில் தான் வந்து இந்த சிபிஐ என்கொயரி போயிட்டுருக்கு. அது இன்னும் அவங்க எதிர்பார்த்த பதில் இவர் கொடுக்கல ஆக்சுவலாக.
ம். ம்.
அதனால தான் மறுபடியும் மறுபடியும் இவர் கூப்பிட்றாங்க.
ஓ.
இல்லாட்டி 7 மணி நேரம் 8 மணி நேரம்லாம் என்ன கூப்பிட்டு
ஆக்சுவலி சிபிஐ விசாரணையை சென்னையிலே வச்சிருக்க வாய்ப்பு இருந்து தான் bjp சிபிஐ வந்து டெல்லிக்கு கால் பண்ணியிருக்காங்களா?
சென்னையிலே வச்சிருக்கலாம் சார். சென்னையில் தான் அவங்களுக்கு பெரிய ஆஃபீஸ் இருக்கே, அது சென்னையிலேயே வச்சிருக்கலாம்.
வச்சிருக்காங்க. ஆஃபீஸ் இருக்கு. ஓகே. ஓகே.
எதுக்காக வந்து டெல்லி கூப்பிடணும்? டெல்லியை கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பல விஷயங்களை அவருக்கு கன்வே பண்ண முடியும், பல பேர் அவரை மீட் பண்ண முடியும்.
ம்.
இங்கெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
அங்கன்னா டெல்லியில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
அவர் எங்கேயோ 5 ஸ்டார் ஹோட்டல் தங்கியிருப்பார், யாரோ போய் அவருக்கும் பாஜகவுக்கும் அவருக்கும் தெரிஞ்ச 2 பேருக்கும் தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் மேன் போய் பார்ப்பான், அது யாருன்னே உங்களுக்கு தெரியாது.
இங்க அளவுக்கு மீடியா வாட்சிங் அங்க இருக்காது.
மீடியா வாட்சிங் அந்த அளவுக்கு மீடியா வந்து வாட்ச் பண்ண முடியாது. ரெண்டாவது அங்கே இருக்கிற நேஷனல் மீடியா இந்த விஷயத்துக்கு இவ்வளோ தூரம் வாட்ச் பண்ண மாட்டான்.
முடியாது. ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க.
இதுவே நேஷனல் லெவலில் ஒரு இஷ்யூவாக இருந்தால் வாட்ச் பண்ணுவான்.
ஓகே.
இது ஒரு ரீஜனல் இஷ்யூவாக இருக்கிறதுனால பெருசாக வாட்ச் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. நம்ம தமிழ் மீடியா அவ்வளோ தூரம் வந்து சிரமம் எடுத்து அதை போய் வாட்ச் பண்ணுவாங்களான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்.
ம். போய் வாட்ச் பண்ணலாம். ம்.
அதனால் அங்கே இருக்கும்போது நீங்கள் வந்து அது பண்ணுறதுக்கான சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ கூட ராகுல் காந்திக்கு வேண்டியவங்களாம் சந்திச்சாங்க விஜய அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது.
ம்.
அதனால தான் நேற்று ஒரு ட்வீட் போட்டார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து இப்போ இருக்கிற நிலைமை வந்து சிபிஐ வந்து விஜய் என்கொயரி பண்ணுறதும், ஜனநாயகனுக்கு வந்து பிரச்சனை பண்ணி கோர்ட்டில் இழுத்து விட்டதும், இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் என்னவா இருக்குன்னா, பாஜக பார்வையிலேருந்து திமுகவுக்கு போகிற ஓட்டுக்களை எப்படியாவது எடுத்து விஜய் சைடில் தள்ளி விடணுன்ற அந்த பாயிண்டில் ஒரு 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 கேம் ஆடுறாங்க.
ம். ம்.
இன்னொன்று வந்து அல்டிமேட்டாக வந்து bjp யை நம்ம தவெகவை bjp கூட்டணிக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சிகள்.
ம்.
ரெண்டு விஷயத்தில் அவங்க டீல் பண்ணுறாங்க.
ஃபைனல் ட்ரையா அத ட்ரை பண்ணி.
ஃபைனல் ட்ரையாக அதை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிற விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறது, இவர் சொல்கிறதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிறாங்க. சதி செந்தில் பாலாஜி விசாரணை கூப்பிடு அப்படி இப்படிலாம் அதுக்கு ஒத்துனாங்கன்னா அப்போ நீங்கள் எங்கள் இதுக்கு எங்கள் அணிக்கே வந்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கோரிக்கை வைக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு யூகம் தான், வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதான் நம்ம பாயிண்ட்டு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பாஜக பல பேர் இருந்தாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணுது, காங்கிரஸ் வந்து விஜய்க்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ல சொல்ல பாஜக வந்து விஜய் மேலே பிடியை இருக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆக்சுவலாக அவங்களுக்கு என்னென்னா, bjp க்கு ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு எதிரான விஷயங்கள் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு பிக்சரை கொடுக்குறாங்க.
இருக்கும். ஓகே.
இன்னொரு பக்கம் உண்மையிலேயே காங்கிரஸ் வந்து தவெக பக்கம் போயிடுச்சுன்னா அதை விட சந்தோஷம் bjp க்கு எதுவும் கிடையாது.
ம். ம்.
திமுக விட்டு காங்கிரஸ் போயிடுச்சுல, ஐசோலேட் ஆகிடும் காங்கிரஸ் அப்படின்றதுல.
ஐசோலேட் ஆயிடுச்சுங்க. ம்.
அதனால் அவங்களுக்கு ரெண்டு விதத்துலையும் பெனிஃபிட்.
ம். ம்.
ஸோ காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். காங்கிரஸ் தானாகவே தவெகவுக்கு போயிட்டுனா திமுகவும் காங்கிரஸும் பிரியணுன்னு தானே bjp யோட நோக்கமாக இருக்குது.
எய்ம்.
அதை ஒன்றும் இல்லாத பண்ணணும், அதை துணையாக வச்சுருந்தானே அவ்வளோ இடங்கள்லாம் வராங்க அவங்க.
ம். ம்.
ஸோ இந்த இடத்துல விஜய் என்ன மாதிரியான ரோல் எடுக்க போகிறாருன்னு தான் முக்கியம்.
ம். ம்.
அவருடைய ரோல் முக்கியம். அவர் வந்து பாஜகவுடைய ப்ரெஷருக்கு ஆட்பட்டு பாஜக கூட்டணிக்கு போவாரா, இல்லை வந்து பாஜகவையே அட்டாக் பண்ணாத, அதை பற்றி ஒன்றுமே கண்டுக்காத, பாஜக என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம திமுக அட்டாக் பண்ணி நம்ம போகலாம், நம்ம அரசியலை நடத்தலாம்னு அப்படி போக போகிறாரா, இல்லை வந்து காங்கிரஸை வந்து கூட்டணியில் சேர்த்துட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எதை பண்ண போகிறாரா?
ம்.
ஸோ பால் வந்து விஜய் கையில் தான் இருக்குது. விஜய்க்கு பல ஆப்ஷன் இருக்குது. இதுவரையும் எந்த கட்சியும் அவர் கூட கூட்டணி சேரலைன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து இந்த சிபிஐ என்கொயரி, இந்த ஜனநாயகன் எல்லாமே சேர்ந்து விஜய் வந்து ஒரு முக்கியமான பொசிஷனில் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நிறுத்தியிருக்கு.
நிறுத்தி. இந்த எலக்ஷன் வந்து விஜய் சென்ட்ரிக் எலக்ஷனா தான்.
விஜய் சென்ட்ரிக்காக மாற்றிருக்கு ஆக்சுவலாக வந்து.
ஓகே.
ஆனால் விஜய்க்கு உண்மையிலேயே என்ன ஸ்ட்ரென்த்து இருக்குன்னு தெரியாத நிலையில் அவர் வந்து முக்கியமான பொருளாக மாறி இருக்கார், முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கார்.
போடலாம். மாறிருக்கு.
அவர் என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னே தெரியாது.
ம்.
ஒரு நடிகராக இருக்கார், செல்வாக்கு மிக்க நடிகராக இருக்கார். அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேந்திரமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கார்.
உட்கார்ந்துருக்காரு.
அவரை சுற்றி அரசியல் நடக்குதுங்க.
நடக்கு.
ஓகே. சார், இப்போ Parasakthi படம் வந்து திமுகவோட பிரச்சார படமா பார்க்கப்பட்டது. அதர் தென் அவங்க குடும்ப ரிலேட்டடானவங்க தயாரிச்சு வெளியிட்டிருக்காங்க. பட் இந்த படத்தை bjp வந்து என்டர்டெயின் பண்றதுக்கு என்ன ரீசன் இருக்க முடியும்? ஒருவேளை காங்கிரஸை கடுப்பேத்துறதுக்கா, இல்ல வேற எதுவும் காரணங்கள் இருக்க முடியுமா?
இல்லை, அதாவது காங்கிரஸ் கொஞ்ச நாளாக வந்து இந்த ஜனநாயகனுக்கு ட்வீட் போட்டு தவெக பக்கம் போகிறாங்க, அது இது மாணிக் தாக்கூர்லாம் வந்து Parasakthi படத்தையே விமர்சனம் பண்ணார்.
ரொம்ப கடுமை விமர்சனம் பண்ணாரு.
காசை வேஸ்ட் பண்ண விரும்பலையே ஏதோ சொன்னார் அவர். ஆக்சுவலாக அவருக்கு என்ன பர்சனலாக அவருக்கு என்ன திமுக மேலே கோவம்னு?
ஆமா. இப்ப கூட சங்கி குழுவின் கொண்டாட்டத்தில் Parasakthi குழு அப்படிங்கிற.
ஆமாம், Parasakthi. ஆனால் Parasakthi குழுன்னா வந்து Parasakthi குழுவில் இருக்கிறவங்களாம் திமுக என்ன?
ம்.
ப்ரொடியூசர் திமுகவாக இருக்கலாம், நடித்தவங்களாம் திமுகவா?
ஆமா. இல்ல.
Sivakarthikeyan திமுகவா, RaviMohan திமுகவா?
ம்.
அவங்களாம் திமுக கிடையாது.
ம்.
இப்போ GVPrakash திமுகவா என்ன? அவர் ஏஆர் ரஹ்மானோட மச்சான். அவர் மச்சானா அக்கா பையனோட ஒரு சொந்தக்காரர்.
ஆமா. அக்கா பையன்.
அவர்லாம் திமுகவா என்ன? அவர் பொங்கல் விழாக்கு.
ம்.
ஆனால் அவங்க ஏன் பொங்கல் விழாக்கு இவங்களை கூப்பிட்டாங்க?
ம். அது ஏதோ ஒரு
இவங்க ஏற்கனவே Parasakthi பலவிதமான கட்டை சந்திச்சு அதுக்கப்புறம் தான் வெளில வந்திருக்கு.
வெளி.
அந்த கட்டை சந்திச்சதுக்கு வந்து சிஎம்ஏ ட்விட்டு போட்டார், கருத்து சுதந்திரத்தை முடக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா. ம். ம்.
ஒரு பக்கம் Parasakthi படத்தில் வந்து காங்கிரஸ்காரங்களை காங்கிரஸை குற்றம் சொல்கிறாங்கன்ட்டு காங்கிரஸ்காரங்க குரல் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனால் உண்மையிலேயே வரலாறு அப்படி தான் இருக்குது.
ம்.
வரலாறு அப்படி சொல்லாத வேறு எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல
இப்போது இதில் பாஜகவுக்கு ஒரு குஷி, காங்கிரஸை குறை சொல்லி ஒரு படம் வந்திருக்கு. ஆனால் அந்த படத்தில் வந்து ஹிந்திக்கு எதிரான வசனங்களை அதுவும் நீக்கிட்டாங்க.
ம். ம்.
அண்ணா அவர்களோட வசனத்தெல்லாம் நீக்கிட்டாங்க, தீ புறப்பட்டெல்லாம் நீக்கிட்டாங்க, இந்த மாதிரி பல விஷயத்தை நீக்கிட்டாங்க.
ம்.
அதில் கட்டும் பண்ணிட்டு காங்கிரஸ்காரங்கள் குறை சொல்கிறதுனால சந்தோஷப்படுற ஒரே பார்ட்டியாக bjp இருக்குது. அவங்க சந்தோஷப்படுற இடத்துல இவங்க போய் அந்த விழாவில் கலந்துக்கிறாங்கன்னா ஒருவேளை திமுக உதயநிதிலாம் கேட்காதே அவங்க போயிருப்பாங்க.
ம்.
Sivakarthikeyan லாம் எனக்கு என்னவோ அவங்களாம் சொல்லிட்டு தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு அழைப்பு வந்திருக்கு, நாங்கள் போகலாமா இந்த நேரத்தில்?
ம்.
அப்போ காங்கிரஸ் ஏற்கனவே நம்மள வந்து
இல்ல, ஒருவேளை modi யோட ஈவென்ட், பிஎம் ஈவென்ட்னால அவங்களால புறக்கணிக்க முடியாத ஒரு ப்ரெஷர் இருக்கும்.
அப்படின்லாம் இல்லைங்க, நிறைய பேருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, எல்லாருமே போகிறாங்களா? நீங்கள் இந்த டெல்லிக்கு
ஓகே.
இங்கேருந்து பல நடிகைகளுக்கும் அழைப்பு உண்டு, பல நடிகர்களுக்கும் அழைப்பு உண்டு.
அவங்க ஸ்கிப் பண்றதா இருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். ம். ம்.
நடிகைகளுக்கு சில குறிப்பிட்ட நடிகைகளுக்கெல்லாம் ரெகுலராக அழைப்பு கொடுத்துன்னு தான் இருக்கார் அவர். அதனால் அவங்கெல்லாம் போயின்னு தான் இருக்காங்க.
ஓகே. ம்.
சில போது போகிறாங்க, சில போது போகல. இப்போ குஷ்பு போன்றவரெல்லாம் போகிறாங்களா, இந்த வாட்டி போனாங்களா தெரியாது.
ம். ம்.
அவங்களாம் ரெகுலராக போகிறவங்களா இருப்பாங்க, போகல.
ஆமா.
அதனால் கலைத்துறையை சேர்ந்த பலருக்கு அவங்க அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் Parasakthi குரூப் வந்து நீங்கள் எடிட் பண்ணதில், நீங்கள் வந்து சென்சார் பண்ணதில் கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க.
ம். ம்.
முக்கியமான சீன்ஸ்லாம் சென்சார் பண்ணிட்டாங்கன்னு அவங்க கோவத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழுவை நீங்கள் கூப்பிட்டு, நீங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்ட மினிஸ்டராக வேறு இருக்கீங்க, அந்த குழுவை கூப்பிட்டு நீங்கள் கொடுக்குறீங்க.
ம். ம். ம்.
அது வந்து திமுக தரப்புக்கு உதயநிதிக்கு தெரியாத அவங்க போயிருக்க முடியாது. ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க.
முடியாது. ம்.
திமுக குடும்பம் தானே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு.
ஆமா.
இப்போ போனால் அது என்ன சிக்னல்ஸை கொடுக்கும்னு தெரியாதா?
சரிங்க.
அப்போ நீங்கள் போயிருக்கீங்க. அப்போ திமுக வந்து காங்கிரஸை வெறுப்பேற்றுறதுக்காக அனுப்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இங்கே தான் வந்து தப்பு பண்ணுறாங்க திமுக. ஆக்சுவலாக வந்து நீங்கள் அதை அனுப்புங்க, நீங்கள் காங்கிரஸை பழி வாங்கணும்.
ம்.
நீங்கள் காங்கிரஸுக்கு வந்து இந்த அரசியல் முக்கியம், தமிழ்நாட்டு அரசியல் ஒன்றும் முக்கியம் கிடையாது.
யா.
அவங்க ஒன்றும் ஆளுங்கட்சியாக வரப்போகிறதில்ல. ஆனால் நீங்கள் தான் ஆளுங்கட்சியாக வரப்போகிறீங்க.
ம்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணி காங்கிரஸை வெறுப்பேற்றி காங்கிரஸ் உண்மையிலேயே தாவைக்காக்கு போயிடுதுன்னா இதனால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் வராது.
ம்.
நீங்கள் ஆனால் பார்வையில் ஒரு பெர்செப்ஷன் ரேஞ்சில் காங்கிரஸ் போச்சுன்னா அது பாஜகவுக்கு கொண்டாட்டம் இல்லை.
ஒரு பெரிய அடிதான். ஆமா.
திமுக விட்டு பாஜக காங்கிரஸ் போச்சுன்னா அது மட்டும் இல்லை, நீங்களும் திமுகவும் பாஜகவும் நெருங்கிடுதுன்னு தவெக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
ம். ஈஸியா.
அப்போது உங்களுக்கு வர பாஜக எதிர்ப்போட்டு அங்கே தவெகவுக்கு போகும்ல.
அங்க போகும். போகும்.
ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணுறாங்க சார், ரொம்ப அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போது பாருங்கள், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
இல்ல ஏற்கனவே விஜய் தரப்புல இல்ல விஜய் தொண்டர்கள்லாம் என்ன மாரி வாதத்த முன் வச்சாங்கன்னா, ஜனநாயகனுக்கு வந்து இது சிபிஎஸ்இ சர்டிபிகேட் கிடைக்கல. ஆனா Parasakthi க்கு கிடைச்சிட்டு அவங்க 2 பேரும் கள்ள கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. இப்ப இது வந்து அந்த விமர்சனத்த வந்து என்கரேஜ் பண்ற மாரி அமையுதா?
இன்னும் அதை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி இவங்க போய் ஏன் கலந்துட்டாங்க?
ஃபியூயல் ஊத்துற மாரி மாரி.
இவங்களுக்கு இந்த இப்போ நடக்கிற அரசியல் உங்களுக்கு தெரியும்ல, Sivakarthikeyan தெரியாதையா இருக்காரு, அவருக்கும் எல்லாம் தெரியும்ல.
ம். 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 தெரியும். தெரியும்.
அவர் வந்து உதயநிதிட்ட கேட்காத இருந்திருப்பாரு.
ம்.
அப்போது ஏதோ அவங்க சொல்லி போனாங்களோ சொல்லாத போனாங்களோ இவங்க போனாங்க.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற சூழலில் Parasakthi வந்து ஏகப்பட்ட கட்டு கொடுத்துருக்கிற சூழலில் இவங்க போகிறது வந்து எப்படி எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்?
ம். ம்.
அதுவும் modi யை இழுத்து இங்கே திமுக பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, அந்த Parasakthi படத்தோட ப்ரொடியூசர் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்கும்போது, நீங்கள் வந்து அந்த விழாக்கு போனது எந்த விதத்தில் சரி?
ம். ஆ. ம். ம்.
காங்கிரஸை வந்து ஒரு வெறுப்பேற்றணும் கடுப்பேற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி போனீங்கன்னா அது உங்களுக்கே திமுகவுக்கே பூமராங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆக்சுவலாக.
வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
ஏன்னா தாவேக்கான சொல்லுவோம், நீங்கள் கள்ள கூட்டணி.
ம்.
ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கலைஞர் நாணயம் ரிலீஸ் பண்ணதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்கோ, அப்புறம் வந்து இடி ரைடு வந்த உடனே போய் அங்கே போய் சந்திச்சிங்க, அப்படி பல விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல.
ம். சந்திச்சு.
ஆனால் திமுக வந்து பாஜகவை தெளிவாக எதிர்க்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி பொங்கல் மெசேஜில் கூட பாஜக அட்டாக் இருக்குது, ஸ்டாலினோட அறிக்கையில் பாஜக அட்டாக் தான் இருக்குது.
எதிர்த்து ஆமா. அட்டாக்.
அதில் வந்து இது அரசியல். ஆனால் யார் இது இவ்வளோ கூர்ந்துலாம் பார்ப்பாங்க? அரசியல் ரீதியாக அட்டாக் பண்ணாங்கன்னா இதெல்லாம் சொல்லி அட்டாக் பண்ண ஆமாங்க.
பாப்புலரான நியூஸஸ தான் அவங்க பார்ப்பாங்க.
இப்போ இது மாதிரி ஒரு பெர்செப்ஷன் வந்துரும்ல, திமுகவும் பாஜகவும் நெருங்கி இருக்கின்ற பெர்செப்ஷன்.
ம். ம். ம்.
அது வந்து திமுகவுக்கு வர பாஜக எதிர்ப்போட்டுகளை விஜய்க்கு தள்ளின்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முருகன் விரிச்ச வலையில விழுந்துட்டாங்க இவங்க.
ஓகே.
இந்த படக்குழு விழுந்துருச்சு. திமுக விழுந்துருச்சுன்னு கூட சொல்ல மாட்டேன், படக்குழு விழுந்துருச்சு.
ம். ம்.
அந்த படக்குழு விழுந்ததுனால அது திமுகவுக்கு கெட்ட பேரை கொண்டுறதுக்கான, அது அட்வர்ஸாக அது வந்து அது பாதகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஆக்சுவலாக.
ம். Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.
நன்றி சார், thank you.
ம்.